பதையே ஹர மகாதேவ நமச்சிவாய வாழ்க. அடியார் பெருமக்களை வணங்கி மகிழ்கிறேன். நேற்றைக்கு கடை வீதியில அப்படியே போய்கிட்டு இருந்தோம். அப்போ ஒரு இறுதி யாத்திரை வண்டி எங்களை கடந்து சென்றது. இப்ப என் பக்கத்துல இருக்கிற நண்பர் விசாரிச்சார், யாரு அப்படின்ட்டு. இன்னொருத்தர் சொல்றார், இன்னார்தான் அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய விவரத்தை சொல்றார். கேட்ட உடனே நண்பர் அதிர்ச்சியானார். என்ன காரணம்னு கேட்டா, நேற்றைக்கு கூட அவர்கிட்ட நான் பேசிக்கிட்டு இருந்தேன்னா நல்லா தானே இருந்தாரு. இவ்வளவுதாங்க வாழ்க்கை. திருவள்ளுவர் தேவநாயனார் அழகா சொல்றார், நெருநல் உளன் ஒருவன் இன்று இல்லை என்னும் பெருமை உடைத்து இவ்வுலகு. இந்த உலகத்துக்கு என்ன பெருமைனா, நேற்று இருந்தவன் இன்னைக்கு இல்லை, அவ்வளவு. இவ்வளவுதான் வாழ்க்கை. ரொம்ப குறுகிய காலத்துலதான் நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம். அதை நாம பெருசா நினைச்சுக்கிட்டு இருக்கிறோம். நம்முடைய வாழ்நாளும் சாநாளும் நமக்கு தெரியாது. டேட் ஆஃப் பர்த் தெரியும், ஆனா டேட் ஆஃப் டெத் தெரியாது. தெரிஞ்சா என்ன ஆகும் கொஞ்சம் நினைச்சு பாருங்க. யார்கிட்டையும் எதுவும் பேச முடியாது, எதுவும் கேட்க முடியாது. எனவே பிறந்த நாள், நம்முடைய வாழ்நாள் எவ்வளவு நாள் என்பது, நம்முடைய சாநாள் எது என்பது நமக்கு தெரியாது. அப்போ நமக்கு இப்ப இந்த கிடைச்சிருக்கிற இந்த வாழ்நாளை நாம் வாழும் நாளாக மாற்றிக்கொள்ள வேண்டும். வாழும் நாளாக எப்படி மாற்றுவது? இந்த உடம்புக்கு தான் அழிவு, ஆன்மாவுக்கு அழிவில்லை. இப்ப இந்த ஆன்மா என்றென்றும் நல்வாழ்வு வாழும் வகையிலே நாம் அமைத்துக் கொள்ள வேண்டும். அப்படி அமைப்பதற்கு என்ன செய்யணும்? இறை வழிபாடு ரொம்ப ரொம்ப முக்கியம். இறைவனை எப்படி வழிபடுவது? பூ நாளும் தலை சுமக்க, புகழ் நாமம் செவி கேட்ப, நானாலும் நவின்று ஏத்த நல்வினை பெறலாம். நல்வினை பெற்றால் என்ன ஆகும்? அடுத்த பிறவியிலாவது நாம் நல்ல நிலையிலே இருக்கலாம். வினைகள் நல்வினையும் தீவினையும் அடுத்த பிறவிக்கு வித்தாகும். அதான் நம்ம சைவ சித்தாந்தம் சொல்லுது. அது நல்வினையை பெற்று நல்வாழ்வு பெறலாம். இதை திரு சாய்க்காட்டிலே சம்பந்த பெருமான் அழகாக நமக்கு வடிவமைத்து காட்டுகிறார். நீ நாளும் நன்னெஞ்சே நினை கண்டாய். நெஞ்சமே நினைத்து பார் கொஞ்சமாவது. நீ நாளும் நன்னெஞ்சே நினை கண்டாய், யாரறிவார் சானாலும் வாழ்நாளும். யாருக்கும் தெரியாத நெஞ்சமே, சாய்க்காட்டு எம் பெருமார்க்கே பூ நாளும் தலை சுமப்ப, புகழ் நாமம் செவி கேட்ப, நானாலும் நவின்று ஏத்த பெறலாமே நல்வினையே என்று நமக்கு அழகாக சுட்டி காட்டுகிறார். அவர் வழியிலே நின்று பெருமானுக்கு பணிவிடை செய்து நல்வினைகளை பெற்று நல்வாழ்வு வாழ்வோம். வாழ்நாளை வாழும் நாளாக மாற்றுவோம். திருச்சிற்றம்பலம். நம பார்வதி பதையே ஹர மகாதேவ.